அக்கா, சீமான் அண்ணன் வந்துட்டு போனார்ல, இனி உங்க இடத்த யாரும் தொட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
அவர் வருவாருங்கிற நம்பிக்கையில் கொண்டு அவரை எங்கள் ஊருக்குள்ள இத்தனை பிரச்சனை இருக்குதுங்கன்னா வந்து எங்களை பாருங்க அப்படின்னு சொன்னோம். உடனே வாங்கன்னு சொன்னோம். இந்த இருட்டில் வேண்டாம், உங்களை பகலில் வந்து சந்திக்கிறேன்ட்டு சொன்னார். அந்த இடத்துல முதல்ல போயிட்டு அவர் கையில் பெட்டிஷன் கொடுத்தது நான். வந்தார். அவர் வந்ததில் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு ஒரு நல்ல ஒளிரும் ஈரோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் இருட்டில் தான் இவ்வளோ நாள் இருந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக கண்டிப்பாக வந்திருக்கிறாரு நம்பிக்கை இருக்குது.
சீமான் மீது நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
இனி உங்களை யாரும் தொட முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தொட முடியாது.
சீமான் தொடறதுக்கு விட மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக விடவே மாட்டார்.
அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆமாம், எங்களோட தாய் தகப்பன் மாதிரி நின்று எங்களை நல்ல முறையில் எங்களை மேலே கொண்டு போவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இருக்கு, நன்றிக்கா.
கண்டிப்பாக இருக்கு.
அக்கா, இதை போல் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சீமான்கிட்ட மனு கொடுத்தாங்க. சீமான் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு ஆனால் அதுக்கப்புறம் எந்த இடத்தையும் யாரையும் தொட விடலை சீமான். இது வரைக்கும் யாரும் தொடலை. அதே போல் உங்கள் இடத்துக்கும் வந்து இப்போ பார்த்துருக்காரு. இனி உங்களை யாரும் தொட முடியாதுன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. என்ன ரீசன் நான் சொல்லிடுறதுக்கு, நாங்கள் வந்து அமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட எல்லாத்துட்டையுமே நாங்கள் போய் சொன்னோம். இது நாள் வரைக்கும் யாருமே வராத வரல. ஆனால் ரெண்டே நாளுங்க போய் நாங்கள் போய் எங்கள் குழந்தைங்கள வச்சுட்டு நான் கேட்டேன். அதுக்காக அவர் எல்லா இப்போ எலெக்ஷன் டைமு அதெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்காக வந்திருக்காரு. வந்தால் எங்களுக்கு நல்லது நடக்குன்ட்டு வந்தப்போ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எங்களுக்கு சீமான் அண்ணன் வாங்கி கொடுத்துருவாருன்னு. எங்களுக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். வேறு யாருமே வர கிடையாது. சொன்ன ஒரே வாரத்துக்கு வந்தார். அவர் தாங்க முதலமைச்சர், வேற யாருமே இல்லைங்க. அவர் தான் முதலமைச்சர்.
அக்கா, இப்போ நீங்கள் கூட்டத்தில் வந்து மனு கொடுத்தீங்க, நானும் அதை பார்த்தேன், அதை நானும் வீடியோலாம் எடுத்திருக்கேன். மனு கொடுத்த உடனே இப்போ கிளம்பி திடீர்னு கிளம்பி வந்துட்டார். நாங்களே எதிர்பார்க்கல, வாடா மக்களை போய் சந்திக்கலான்னு உடனே வந்துட்டார். இது எப்படிக்கா பார்க்குறீங்க இதை போல்?
அவரும் ஒரு மனிதர். எங்கள் கஷ்டத்தை அவர் ஏற்றுக்கிட்டு அவர் வந்தார் பாருங்க, அவர் தாங்க மனுஷன், சரிங்களா? வேற யாருமே வந்து நான் செய்கிறேன்னு சொன்னவங்களும் அவங்க மனுஷரே கிடையாது. எங்களுடைய அந்த ஒரு ஒரு அழுகை குரல் அவருக்கு கேட்டிருக்குது, அதுக்காக வந்திருக்காரு. அதுதான் எங்களுக்கு பெரிய பாயிண்ட்டை வந்தவங்க வந்து நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு குறைய சொல்கிறேன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களை வந்து பட்டா வாங்கி தரேன்னா. அந்த வார்த்தை சீமான் அண்ணன் சொல்ல கிடையாது. மக்கள் கூப்பிடுறாங்க, நான் வர்றேன், அதை வச்சு எங்கள்கிட்ட இன்ன வரைக்கும் எனக்கு நீங்கள் நான் வந்திருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சீமான் அண்ணன்னு சொல்ல, சீமான் அண்ணன் சுற்றி நின்றாங்க பாருங்க, யாருமே இன்ன வரைக்கும் அந்த ஒரு வார்த்தையை சொல்லலை. அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான்.
அக்கா, இப்போ சீமான் வந்து போன பிறகு உங்கள் வாழ்க்கையில மாற்றம் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்க நம்புறீங்களா?
சத்தியமாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், எங்களுக்கு நல்லது நடக்கும். மனசில் உள்ள பாரம் இப்போ தான் எங்களுக்கு இறங்கி வச்ச மாதிரி இருக்குது. எங்களுக்கு தீர்வு கிடைக்குன்னு நினைக்கிறேன். தீர்வு கிடைச்சிருச்சு, தீர்வு கிடைக்குன்னு இல்லை, தீர்வு கிடைச்சிருச்சு. அண்ணா வந்து இதை வச்சு பேசி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாரு நம்பிக்கை இருக்குது.
இனி அவர் இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், உடனே நான் ஃப்ளைட் ஏறி வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே வந்து உங்கள் பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
எப்படி சொல்கிறதுன்னா, ஆஹ் எப்படி சொல்லுன்னா, ஒரு குழந்தை புதுசாக பிறக்குது தெரியுங்களா, அப்போ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு சந்தோஷம் அந்த அண்ணன் சொன்னது. அதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். ஒரு குழந்தை ஒரு ஒரு நாலு பத்து வருஷம் கழிச்சு குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அப்போ கொ- ஒரு குழந்தை பிறக்குது இல்லை, அப்போ அது எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இருக்குந்துச்சு அவர் சொல்கிறப்ப.
சீமான் சொல்றப்ப.
ஆமாம், அண்ணன் சொல்கிறப்ப.
இதை போல போராட்டங்கள் வந்து சீமான் நிறைய இடத்துல போய் பேசியிருக்காரு, இதை போல இடம் ஆக்கிரமிப்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் அவர் போய் வந்ததுலேருந்து எந்த இடமும் இது வரைக்கும் எடுக்கல. அந்த அளவுக்கு அவர் காப்பாற்றிட்டு தான் வராரு. இதை உங்கள் உங்க உங்கள் இடத்துக்கும் இப்போ வந்திருக்காரு. இனி உங்கள் இடம் எடுக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்க. நம்பிக்கை இருக்கனால தான் இவ்வளோ தூரம் நின்று இது பண்ணிட்டு இருக்கோம். இத்தனை மக்களையும் கூட்டி வச்சிருக்கோம். நம்பிக்கை இருக்குது. இவராச்சும் மெயின் சொல்லப்போனால் இவராச்சும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களே, இதுதான் பெரிய விஷயமே. ஆனால் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது.
இப்போ சீமான் வந்து போனதுனால உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. பிள்ளைங்களுக்கோசம் இதுக்கப்புறம் எங்கே நடக்கலன்னு சரி, பிள்ளைங்களுக்கோசரம் இதுக்கப்புறம் நடக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து வளர்றவங்க இருக்காங்க, கண்டிப்பாக நடக்கும்.
இது வரைக்கும் அவர் இதை போல ஆர்ப்பாட்டங்கள் நிறைய கலந்துருக்காரு. இது வரைக்கும் அதுக்கு மேலே அந்த இடத்த யாராலையும் தொட முடியல, தொட இவர் விட்டதில்லை. உங்கள் இடத்தையும் தொட விட மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்கா?
இவ்வளோ தூரம் நம்பிக்கை இருக்கிறனால தான் இந்த இடத்துலயே வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நிற்பார். ஏன்னா இதுக்கப்புறம் இளந்தலைவங்க முன்னாடி வரணும்னு சொல்லி அவர் நினைப்பார். இத்தனை மக்கள் இருக்கிறது வரைக்கும் அவர் தெரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியல. நாங்கள் போனது ரெண்டு டைம், ஆனால் அவர் ரெண்டாவது டைமும் வந்திருக்காருன்னா இதுதான் ஒரு விஷயம். எத்தனையோ இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அஞ்சு மாதம் அளவு நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். அஞ்சு மாதம் அளவு யாருமே அவர் கிடையாது. இவர்கிட்ட போய் நாங்கள் ஒரு இதுதான் கொடுத்தோம் மனு, அடுத்த நிமிஷம் வந்து நிற்கிற இந்த மனசு மனசு யாருக்கு வரும்? அவருக்கு வருது. அதனால் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
அக்கா, யாருக்கு அவங்கள பார்க்க இப்போ வந்தா?
சீமான் அண்ணன்.
எதுக்காக இங்கே வந்தாரு?
எங்கள் குறைகளை தீர்க்க தான் வந்திருக்காரு.
என்ன என்ன குறை உங்களுக்கு?
ஐம்பது வருஷம் ஆச்சு இந்த இங்கே குடி வந்து, இன்னும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் எங்களுக்கு கிடைக்கல.
சரி, சீமான் என்ன சொன்னார் அதுக்கு?
நான் இருக்கேன், தைரியமாக இருங்கன்னு இருக்காரு.
சீ சீமான் மேல நம்பிக்கை வந்துருச்சா உங்களுக்கு?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது
உங்களுக்கு மாற்றம் நடக்கும் நினைக்கிறீங்களா?
நினைக்கிறோம்.
நம்பிக்கை இருக்கா?
ம்.
நன்றிக்கா. அக்கா, இப்போ நில ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு உங்கள் வீடெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானை கூப்பிட்டீங்க, அவரும் இங்கே வந்தார். இதை போல் அவர் நிறைய இடத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு வந்ததுலேருந்து எந்த இடத்தையும் அவர் எடுக்க விட்டதில்லை. உங்கள் இடத்தையும் அவர் எடுக்க விட மாட்டார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது.
அவர் எடுக்க விட மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
எடுக்க மா விட மாட்டார்.
இப்போ நீங்கள் கோரிக்கை கொடுத்த உடனே உங்ககிட்ட வந்து பேசினார் இல்லையா, இது எப்படி பார்க்குறீங்க?
புரியல.
கோரிக்கை கொடுத்தீங்களே, உடனே உங்க உங்களை பார்க்க வந்தார்ல, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நாங்கள் எங்களுக்கு உதவி செய்வார், எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார், எங்களுக்கு இதே இடம் எங்களுக்கு நிரந்தரம் அப்படிங்கிறது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சீமான் மீது நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
உங்க உங்களை கைவிட மாட்டாருன்னு சீமான் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
சீமான் வந்து போன பிறகு உங்க வாழ்க்கை இனி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அருமையாக சூப்பராக ஆயிரும்.
சூப்பராயிடும். பாட்டி, சீமான் வந்த பிறகு இனி உங்க இடத்த யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
எனக்கு இருக்குது சாமி நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு. இனி யாரும் இடத்த எடுக்க மா
ஒன்றும் முடியாது, அவர் இருக்க வரைக்கும் எடுக்க மாட்டாங்க.
சீமான் விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். உங்க இடத்த தொடர்றதுக்கு சீமான் விட மாட்டாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குதுயா, நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு. இப்போ வந்து பேசிட்டு போனார்ல, இப்போ உடனே உங்களை வந்து பார்த்துட்டு பேசிட்டு போனார்ல, எப்படி பார்க்குறீங்க இதை?
அது நம்பிக்கை தான் வந்தார், பார்த்தாரு, பேசினார்.
பார்த்தாரு, நம்பிக்கை இருக்கு.
ந நம்பிக்கை இருக்குது.
நன்றி பாட்டி.
நம்பிக்கை இருக்குது சாமி.
இதை போல் இடம் ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எடுக்கிற இடம் இடத்துக்கு அண்ணன் போயிட்டு நிறைய இடத்துல போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. ஆனால் இது வரைக்கும் எந்த இடமும் அவர் போயிட்டு வந்த பிறகு எடுக்க விடலை, எதுவுமே எடுக்க விடலை. இப்போ உங்கள் இடத்துக்கும் வந்து வந்து களத்தில் நின்று உங்கள்கிட்ட பேசிட்டு போயிருக்காரு. இனி இந்த இடத்த யாரும் தொட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தொட முடியாது.
தொட முடியாது.
தொட முடியாது.
இப்போ சீமான் அண்ணன் விட மாட்டார், உங்கள் இடத்த விட தொட விட மாட்டாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
உங்கள் கூட இருப்பாரு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
நம்பிக்கை இருக்குது.
இருக்குது.
இப்போ இப்போ தான் நீங்கள் மனு கொடுத்தீங்க, உடனே வந்து உங்களை பார்த்தாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புகிறோம்.
சீமானால உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ சீமான் வந்த போன பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு நம்புகிறோம்.
நம்புறீங்க?
நம்புகிறோம்.
நன்றிக்கா.
உறுதியாக பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நாங்கள் உறுதி எடுக்கிறோம்.
கண்டிப்பாக சீமான் நடக்கும்.
கண் சீமான் சார் கண்டிப்பாக பார்ப்பார்.
கண்டிப்பாக சீமானை நம்புறீங்க?
நம்புறேங்க சார்.
நம்புறீங்க. நீங்கள் நம்புறீங்களாக்கா?
கண்டிப்பாக நம்புகிறோம்.
இப்போ வந்து பேசுனதுக்கப்புறம் நம்பிக்கை இருக்குது. அவர் வந்து பேசுனது.
நம்பிக்கை இருக்கு. இப்போ அவர் வந்து பேசிட்டு போனார்ல, சீமான் பேசிட்டு போன பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆ நம்புகிறோம்.
நம்புறீங்க.
ஆ இது வரைக்கும் மற்றவங்கள யாரும் அப்படி அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. இவர் வந்து இங்கே வந்து பேசி எல்லாம் இது பேசுனால கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது.
சீமான் நம்பிக்கை இருக்கு.
செய்வாங்க.
அக்கா, இப்போ வந்து நீங்கள் இப்போ தான் மனு கொடுத்தீங்க, உடனே கிளம்பி திடீர்னு கிளம்பி உங்ககிட்ட வந்துட்டாரு, இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
எங்கள் மேலே இருக்க ஒரு இது நல்ல எண்ணம், இவர் செய்வாங்கிறனால நம்பிக்கை இருக்குது.
சீமான் மீது உங்களுக்கு என்ன ஆ சொல்லுங்க.
நாங்களும் இதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் கலெக்டர் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் வார வாரம் கலெக்டர் ஆஃபீஸ் போகிறது, மனு கொடுக்குறது, எல்லாத்துக்கிட்டையும் போய் கேசி பார்க்குறது எல்லாமே இது ப மனு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு மட்டும் சொல்கிறத வந்து பார்க்கறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. நாங்களும் போராட்டம் பண்ணுறது, சீமன் ஊற்றி இது பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணுறது எல்லாம் பண்ணியாச்சு. இவர் தான் வந்து பார்த்து சீமான் சார் தான் வந்து எங்களை முடிவு எடுக்க வந்து பார்க்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
சீமான் சார் தான் டக்குன்னு எந்த முடிவுனாலும் எடுக்கிறாங்க.
அதனால் நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை சீமானை நம்புறீங்க?
ஆ நம்புகிறோம்.
நன்றிக்கா.
ஆ.
ஆ இனி எங்கள் இடத்தையும் எடுக்க விட மாட்டாருங்க. எனக்கு நான் முழுசாக நம்புகிறேன். நான் நம்புகிறேன், நூறு பர்சன்டேஜ் நம்புகிறேன்.
நம்புறீங்க?
நான் அண்ணனை நம்புகிறேன் நான்.
சீமானை நம்புறீங்க? அக்கா, இப்போ நீங்கள் மனு கொடுத்தீங்க, மனு கொடுத்த உடனே திடீர்னு கிளம்பி உங்க உங்ககிட்ட நிற்கலாம் வரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு, இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இந்த அக்கா சொன்ன மாதிரி, சசிகலா அக்கா சொன்ன மாதிரி, புதுசாக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந் பிறக்குதுன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதை விட பெரிய சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
சீமான் அண்ணா வந்ததுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக
இனி இனி சீமான் அண்ணா வந்து போயிடுதுல இனி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இனி எங்கள் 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 வீட்டுக்காரோட தலைமுறைக்கு தான் வந்து இது பட்டா இல்லை இதுன்னு இப்படி வாழ்ந்துட்டாங்க எங்கள் மாமியார். எங்கள் இனி எங்கள் குழந்தைங்களுக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு நாங்கள் நம்புகிறோம் முழுசாக.
ஆனா இப்போ வந்து சீமான் அண்ணா இதை போல போராட்டங்கள்ல நிறைய இதை கலந்துருக்கிறாரு. கலந்துட்டு கலந்துட்டு போயிட்டு வந்ததுலேருந்து எந்த வீட்டையும் அவர் இடிக்க விட்டதில்லை, எந்த மக்களையும் அவர் விட்டதில்லை, இடிச்சதும் இல்லை இது வரைக்கும். இப்போ சீமான் அண்ணா உங்க போராட்டத்துக்கு வந்து போயிருக்காரு, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இனி நம்மளை யாரும் தொட மாட்டாங்கன்ட்டு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்க. எல்லா தலைவர்களும் வராங்க, இவர் மட்டும் இல்லை, அரசியல் தலைவர் நிறையா பேர் வராங்க. சீமான் வந்தது எங்களுக்கு மிக வலிமையாக நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, கண்டிப்பாக நான் காலி பண்ண விட மாட்டேன், எப்போதுமே இந்த போராட்டத்துக்கு காலி பண்ண சொல்லி மிரட்டல் கொடுத்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் நாங்கள் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு அதனால நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது.
அவர் வந்து போனதுலேருந்து உங்க லைஃப்ல உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நடக்குன்னு நினைக்கிறோம். அதனால இப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் ரிலீஸ் ஆகிருக்கோம். இந்த போராட்டத்துலேருந்து கொஞ்சம் எங்கள் மனசு எல்லாமே கொஞ்சம் கடுமையாக இருந்தது. இப்போ இவர் வந்துட்டு போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதாங்க நாங்கள்.
ஆனால் இப்போ போராட்டம் இருக்கும்போது மனு கொடுத்தாங்க பெண்கள், உங்கள் கிராமத்து பெண்கள் வந்து கொடுத்த உடனே கிளம்பி இப்போ நாங்களே நினைக்கல டக்குன்னு வந்துட்டாரு, இது எப்படி
எல்லா அரசியல் தலைவர்களும் மக்கள் பிரச்சனை, அதில் வந்து இவர் சீமான் மட்டும் விதிவிலக்கு இல்லை, அவருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர்னு அவருக்கு உடனே வந்துட்டார். தமிழருக்கு எப்போதுமே குரல் கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் கூப்பிட்டா வருவார்னு எங்களுக்கு தெரியும். அதனால கூப்பிட்டோன்னே வந்துட்டார்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போராட்டத்துலையும் களத்துலையும் கலந்துக்கிறாரு. அங்கே போனது எல்லாமே செட் செட்டலைட்டாக இருக்கட்டும், நிறைய இந்த அமீத்தியானா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து போராடுறாரு. அதுக்காக வந்து அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் விடிவு கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே அவர் வந்திருக்காரு எங்களுக்காக, இந்த இலங்கை தமிழருக்காக. எங்களுக்கு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிற சீமான் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது.
இனி உங்க வாழ்க்கையில மாற்றம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நல்லா நடக்கும். இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி இங்கே வருவாங்க. ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அங்கே வந்து எங்களை சந்தித்து இதுக்கு தீர்வு காணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
தமிழ்நாடே இனி உங்களை திரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக திரும்பி பார்க்கும். இந்த இன்னைக்கு வந்து இந்த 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 ஒரு நாள்லேயே திரும்பி பார்க்கும்.
அக்கா, இது எந்த ஊருக்கா?
பெருமாள் மலைங்க.
அக்கா, இப்போ இங்கே யாருக்கா வந்தது?
சீமான் அண்ணன் வந்துட்டு போனார்.
எதுக்காக சீமான் வந்தாரு?
நாங்கள் வந்து எங்களுடைய இடத்துக்கு பட்டா வேணுன்ற கோரிக்கையை கொண்டு போய் அவருக்காக கொடுத்து அவர்கிட்ட மனு கொடுத்தோம். அவர் எங்களுக்காக அதை எங்களுக்கு பின்னாடி இருந்து எங்களுக்கு வழி நடத்துறதுக்கு வந்திருக்காரு.
இப்போ மனுக்கு இப்போ தான் கொடுத்தீங்க, கூட்டத்தில் கொடுத்தீங்க நீங்கள், நானும் அதை பார்த்தேன். இப்போ உடனே சீமான் திடீர்னு கிளம்பி வந்துட்டார் உங்களுக்காக, இதை எப்படி பார்க்குறீங்க?
எங்களுடைய எங்களுடைய ஒரு உறவாக அவர் வந்து இருந்தனால தான் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி வந்திருக்காரு. எங்களை வந்து அவருடைய சகோதரராக பார்க்குறாரு. அவர் எங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத கேட்ட உடனே அவரே எங்களுக்கு அந்த இடத்துல வந்து முன்னாடி நின்று என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. நீங்கள் வந்து பயப்படாமல் இருங்க, உங்களுக்கான பட்டா வந்து வாங்கி தரது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் கவலைப்படாதீங்க. மீறி உங்களை யாராவது ஆக்கிரமிப்பு பண்ண வந்தால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இந்த இடத்த விட்டு நாங்கள் இனிமேல் நகர மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு மன தைரியத்தை கொடுத்துருக்குது.
இப்போ சீமான் பேசுறதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அண்ணன் வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு போயிருக்காரு.
நம்பிக்கை இருக்கா?
அதனால் நாங்கள் கண்டிப்பாக நம்புகிறோம் அண்ணனை.
இப்போ சீமான் உங்கள் இங்கே வந்து போனதுலேருந்து உங்ககிட்ட வந்து போனது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ந- நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறோம் கண்டிப்பாக. எங்கள் குழந்தைங்களை நாங்கள் இருந்த இடத்துல இருந்து எங்கள் குழந்தைங்க நிற்க மாட்டாங்க, அதுக்காக அந்த அண்ணன் வந்து நின்றுருக்காருங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல நிற்கிற மாதிரி இன்னொரு இன்னும் பின்னாடி எங்கள் தலைக்கட்டில் வந்து நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ சீமானால உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நடத்துவார், கண்டிப்பாக நடத்துவார்.
கண்டிப்பாக நடத்திடுவார் சீமான் நினைக்கிறீங்க. இதை போல் போராட்டங்கள் சீமான் நிறைய இடத்துல போயிட்டு இதை போல் பேசியிருக்காரு. இது வரைக்கும் அந்த மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க. யாருமே இடத்த தூக்க சீமான் விட்டதே இல்லை. இது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணனை நம்பினோர் கைவிடப்படார், அதுதான் இது. அண்ணனை நம்பி போனவங்களுக்கு இதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக நடக்கும். கடவுளை பார்க்குற மாதிரி இவர் ஒரு இதாக பார்க்கலாம் நம்ம, அவ்வளோதான்.
நன்றிக்கா.
ம்.